அரியலூர் மாவட்டத்தில் கூட்டுறவு பொங்கல் என்ற மளிகை பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு விற்பனையினை போக்குவரத்து துறை அமைச்சர் சா.சி.சிவசங்கர் துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் அரியலூர் நகராட்சியில் அரியலூர் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலையின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் கூட்டுறவு சிறு சிறப்பங்காடி அமராவதி 2இல் கூட்டுறவுத்துறையின் சார்பில் கூட்டுறவு பொங்கல் என்ற மளிகை பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு விற்பனையினை போக்குவரத்து துறை அமைச்சர் சா.சி.சிவசங்கர் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி, அரியலூர் சட்டமன்ற சின்னப்பா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் எதிர்வரும் 14.01.2025 அன்று முதல் உலக தமிழர் அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கும் நிலையில் பொங்கல் பண்டிகையை ஏழை, எளிய, நடுத்தர மக்கள் என அனைத்து தரப்பு மக்களும் சிறப்பாக கொண்டாடி மகிழ கூட்டுறவுத்துறையின் சார்பாக கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் நியாய விலைக் கடைகளில் சந்தை விலையை விட குறைவான விலையில் விற்பனை செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.
அடுத்ததாக சோபனா, அவரை தொடர்ந்து ஆறுமுகம்,
இந்த மளிகை பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பானது இனிப்பு பொங்கல் தொகுப்பு, கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு மற்றும் பெரும் பொங்கல் தொகுப்பு என 3 வகையாக விற்பனை செய்யப்பட உள்ளது.
அவரை தொடர்ந்து பாரதி, ஜெயா.
இனிப்பு பொங்கல் தொகுப்பு பச்சரிசி 500 கிராம், பாகு வெல்லம் 500 கிராம், ஏலக்காய் 5 கிராம், முந்திரி 50 கிராம், ஆவின் நெய் 50 கிராம், பாசிப்பருப்பு 100 கிராம், உலர் திராட்சை 50 கிராம் என 7 பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு ஒரு சிறிய பையுடன் ரூபாய் 199 என்ற விலையில் விற்பனை செய்யப்பட உள்ளது.
அனைவருக்கும் நன்றி. மற்ற பயனாளிகள் பொறுமையாக.
இதே போன்று கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு மஞ்சள் தூள் 50 கிராம், சர்க்கரை 500 கிராம், துவரம் பருப்பு 250 கிராம், கடலை பருப்பு 100 கிராம், பாசி பருப்பு 100 கிராம், உளுத்தம் பருப்பு 250 கிராம், கூட்டுறவு உப்பு 1 கிலோ, நீட்டு மிளகாய் 250 கிராம், தனியா 250 கிராம், புளி 250 கிராம், பொட்டுக்கடலை 200 கிராம், மிளகாய் தூள் 50 கிராம், செக்கு கடலை எண்ணெய் அரை லிட்டர், கடுகு 100 கிராம், சீரகம் 50 கிராம், மிளகு 25 கிராம், வெந்தயம் 100 கிராம், சோம்பு 50 கிராம், பெருங்காயம் 25 கிராம் என 19 பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு ஒரு மளிகை பையுடன் 499 ரூபாய் என்ற விலையில் விற்பனை செய்யப்பட உள்ளது.
அடுத்ததாக சோபனா, அவரை தொடர்ந்து ஆறுமுகம், ஆறுமுகம், அவரைத் தொடர்ந்து பாரதி, ஜெயா, அனைவருக்கும் நன்றி. மற்ற பயனாளிகள் பொறுமையாக.
சைலண்ட். அப்படியே.